கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட நல்லவங்களா ஆனாலும் கெட்டவங்களா ஆனாலும் சரிங்க, முக்கியமாக விரோதிகளே இருந்தாலும் சரி, பாரபட்சமே இல்லாமல் எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்த்து அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரொம்ப வித்தியாசமான தலைப்பு மகர ராசியை பொறுத்த வரைக்கும். யமபெருமானையே எதிர்த்து நிற்கக்கூடிய மகா சக்தி படைச்சவங்கன்னு போட்டிருக்கோம். 100க்கு 100 உண்மையான விஷயம்னு சொல்கிறேங்க. முக்கியமாக மகர ராசிக்காரங்களை எதிர்த்தா மரணம் நிச்சயம்னு போட்டிருக்கோம். அடடா, என்னம்மா சொல்கிற, அப்போ மகர ராசிக்காரங்களை யாராவது எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரணம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. அதாவது இவங்களை நீங்கள் எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தகுதி தராதரம் இல்லைன்னு சொல்லலாங்க. எப்படி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க, கள்ளம் கபடம் இல்லை அப்படின்னாவே அவங்ககிட்ட பொய் சூதுவாது எதுவுமே இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்கங்க. தெய்வத்தோட அனுக்கிரகம் பலம் பெற்று இருக்கும்போது இவங்களை யாரால் எதிர்க்க முடியும்? அப்படி இவங்களை எதிர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்? இவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க தப்பானவங்களாக தாங்க இருப்பாங்க. ஸோ தப்பானவங்க நல்லவங்களை எதிர்த்தா அவங்களுக்கு அழிவு தாங்க நிச்சயம். இப்போ புரியுதுங்களா காரணம் என்ன அப்படின்னு? இந்த காரணத்தினால தாங்க மகர ராசிக்காரங்க வந்து மரணத்தையே, அதாவது யமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி அப்படின்னு போட்டிருக்கோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல நிறைய பேர்கிட்ட வந்து ஏமாந்துட்டோம், நிறைய ஏமாந்துட்டீங்க. கள்ளம் கபடம் இல்லாத இருக்கிறது ஒரு குத்தமாக, சூதுவாது வச்சுட்டு இருந்தால் தான் இந்த உலகத்தில் பொழைக்க முடியுமோ? ஏன் எனக்கு மட்டும் சுற்றி சுற்றி எல்லாருமே துரோகம் பண்ணுறாங்க, நான் மட்டும் ஏன் ஏமாந்து நிற்கிறேன்? பண விஷயத்தில், பாச விஷயத்தில் அன்பு தானே வைக்கிறேன், யாரையாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பணியை வச்சு அவங்ககிட்ட ஏதாவது பறித்து சாப்பிட்றேன்னா அப்படியெல்லாம் ஒரு சில நேரத்தில் மகரம் வந்துட்டு கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சுருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, புலம்பியிருப்பீங்க. அதுக்கு எல்லாமே விடை தரத்தாங்க இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது. கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களே, நம்மளோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னாவே ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்கி அந்த வீடியோ பதிவை நீங்கள் வந்து இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வந்து நம்ம வணங்கி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு நல்லது நடக்குங்க. அப்படி பார்த்தோன்னா பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய, அதாவது சயன கோலத்தில் சாட்சி அளிக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செஞ்சால் மங்களம் உண்டாகுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஓம் மகாவிஷ்ணு பெருமானே போற்றி போற்றி, இதை 3 தடவை சொல்லுங்க. கண்டிப்பாக அவரோட நாமத்தை சொல்லும்போது உங்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் வேண்டுதல், கடவுளே இது எனக்கு நடக்கணும், இல்லை கடவுளே இது எனக்கு நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, நடக்கவே வேண்டான்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, கடவுள்கிட்ட கோரிக்கையாக வைங்க, கண்டிப்பாக நடக்கும். புரியுதுங்களா? மனசார உண்மையான பக்தியோட கடவுள் வந்துட்டு எனக்கு என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி எனக்கு துணையாக நிற்பாங்க அப்படிங்கிற உறுதியோடு வேண்டுங்க, நிச்சயமாக நடக்குங்க. எல்லாத்துக்குமே உறுதி வேணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உறுதினா என்னம்மா? எங்கே நான் உறுதியை வச்சு நிற்கிறது? நான் நினைக்கிறேன் நல்லா தான் இருக்கேன், ஆனால் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, காரணம் என்ன? அதை நான் கண்கூடாக பார்க்குறேன். தப்பு பண்ணுறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் நல்ல செல்வ செழிப்போட வீடு வாசல் சொத்து பத்துன்னு சொல்லிட்டு அதிகாரத்தோட அகம்பாவத்தோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. மகரத்தை ராசியை சின்னமாக கொண்டு இருக்க நான் மட்டும் இப்படி மண்டியிட்டு மற்றவங்க கிட்ட நிற்கிற மாதிரி தானே என்னை வச்சுருக்காரு அந்த கடவுள். காரணம் என்ன அப்படின்னா எனக்கு வழியை காட்ட சொல்லுங்கள், நானும் தப்பு தண்டா பண்ணியாவது பொழைச்சிக்கிறேன், இப்படியெல்லாம் இவங்க பேசுவாங்க. ஆனால் செயலில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தேன் மாதிரி குணம் கொண்டவங்க, எப்பவுமே இனிக்க மட்டும்தாங்க செய்வாங்க. எதிரியே முன்னாடி வந்து நின்று உதவி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தான் உயிரை கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. இவங்களால் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறுத்து சொல்லவே முடியாதுங்க. புரியுதுங்களா? நல்லவர்களுக்கெல்லாம் சாட்சிகள் 2 ஒன்று, மனசாட்சி ஒன்றுங்க. தெய்வத்தோட சாட்சியம்மா கடவுள் மேலே பாரத்தை போட்டு என் மனசாட்சிக்கு தெரியும் எல்லாமே, உங்களுக்கு எந்த விளக்கமும் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்னு வந்து வாழக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏம்மா இதெல்லாம் நீ சொல்லி தான் எனக்கு தெரியுமா அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும், இதனால் என்ன யூஸ் அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களினுடைய ப்ளஸ் என்ன, உங்களோட மைனஸ் என்ன, உங்களுடைய ப்ளஸ்ஸை வச்சு என்ன செய்யலாம், மைனஸை குறைக்கணும், அந்த மைனஸான விஷயத்தை விட்டு சுத்தமாக எரேஸ் பண்ணணும். அதாவது மைனஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை முடிவு பண்ணும், இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வச்சு தாங்க உங்களினுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் இது பண்ணணும். ஒரு முன்கோபம் உறுதியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அப்பப்போ வெளிப்படுங்க. தன்னை நம்பி யாராவது வர்றாங்க அப்படின்னா நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை விரோதிகளே வந்தாலும் சரிங்க, அவங்கள ஆதரித்து இந்த விரோதியாகவே இருந்தாலும் வீடு தேடி வந்துட்டான்ப்பா என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சிலர் வர வச்சு உபகரித்து அனுப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னையே நாடி வந்த விரோதியாக இருந்தாலுமே அவங்கள ஆதரித்து அவங்களுக்கு ஆறுதல் கூறி உதவி செய்யக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க தாங்க இந்த மகர ராசிக்காரங்க. எவ்வளவு நல்லவங்கன்னு பாருங்களேன். மகரம் அப்படிங்கிறது கடல், வீடு, கடலினுடைய அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குமே அதே மாதிரி இவங்களுடைய மனசுல புது புது எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரி, சோர்வு மட்டும் அடையவே மாட்டாங்க. வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சு அதுல பாதாளத்துக்கு போனா கூட பரவாயில்ல, மறுபடியும் அந்த விழுந்த இடத்துல வீறு கொண்டு எழுந்திருக்கக்கூடிய ஒரே ராசின்னு பார்த்தோம்னா மகர ராசிங்க. உங்களினுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வந்துட்டு இரக்க குணம் அதிகமாக கொண்டிருக்கிறதுனால இவங்களும் எல்லார்கிட்டையும் மனிதநேயத்தோடு நடந்துக்குவாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிதான் இருக்கும். சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய சுபாவம் கூட இவங்க கிட்ட அதிகமாக காணப்படுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஈகை குணம் கொண்டவங்க. யாருக்குமே எதுக்குமே தனக்குன்னு எடுத்து வைக்காம வெளிப்படையாக கொடுத்து உதவக்கூடியவங்க. இவங்க எதையுமே எளிமையாக கற்றுக்கக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் படைச்சவங்க. வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரிங்க, அதை பெருசாக பொருட்படுத்தவே மாட்டாங்க. இவ்வளவுதானா, அதாவது இன்ப துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தயாரான நிலையில் இருக்கக்கூடியவங்க. எப்பவுமே மகர ராசிக்காரங்க அதை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. தன்னோட கஷ்டம் இதுதான், அதை மற்றவங்களுக்கு காட்டிக்கவே மாட்டாங்க. பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஆனால் அந்த பிடிவாத குணம் எந்த மாதிரி இருக்கும், நியாயமானதாக இருக்குங்க. ஒருத்தவங்க இவங்களினுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி மற்றவங்க பேசினாலுமே அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தப்பட தான் செய்வாங்க. முக்கியமாக அதாவது ரெண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பணவரவுகள் தேவைக்கேற்ப அமையும். கடவுள் வந்துட்டு அமைச்சு கொடுப்பாருங்க. உழைப்பாற்றலால் தன்னோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வலிமை பெற்றவங்க. வரவேண்டிய பணவரவுகள் தாமதமாக வந்தாலுமே இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி வைப்பாங்க. சுகத்தையும் சரி அமைதியையும் சரி அனுபவிக்க நினச்சிருந்தாலுமே அதை அனுபவிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் பொருள் பின்னாடி, அதாவது பொருளீட்டக்கூடிய ஒரு நிலைமையில ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் செலவு செய்யறதுல கொஞ்சம் கூட தயக்கம் காட்ட மாட்டாங்க. சேமிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். அதான் சொன்னேன்ல, யாராக இருந்தாலும் சரி தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு உதவின்னு போய் கேட்டால் தாராளமாக அள்ளி கொடுக்குறவங்க. அதுவும் செலவில் தானே சேரும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்து மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. பெத்த பிள்ளைகள் மேலே அதீத அன்பு இருக்குங்க. தான் கஷ்டப்பட்டாலும் சரி மற்றவங்க அவங்களுடைய மனசு கோணாமல் நடந்துக்கிறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க கடுமையான உழைப்பாளிங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கை காப்பாற்ற எப்படியாவது அந்த வேலையை செஞ்சு அவன் நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு முடிவெடுத்து வாழக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலை ரொம்ப தெய்வமாக கருதுவாங்க.
எந்த தொழில் செஞ்சாலுமே அதில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் பெற்றே ஆகணும். இவங்களுக்கு வாழ்க்கையோட முற்பகுதியை விட பிற்பகுதி அப்படிங்கிறது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. இன்னும் நிறைய அனுபவம் வந்து இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக இவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஒரு கலங்கரை விளக்கு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தடுமாறி போகாமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு கண்டிப்பான டீச்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை பயணம் போயிருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால அதிக அளவில் பணம் வச்சுருந்தாலும் திடீர்னு ஏற்படக்கூடிய செலவை வந்து சரி செய்கிறதுக்கு கொஞ்சம் பணத்தை தேடுற நிலைமைக்கு போயிடுவாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க. அதே மாதிரி எதை செய்யறதுனாலும் சரி, அதுக்கு நமக்கு நன்மை கொடுக்குதோ இல்லையோ, மற்றவங்களுக்கு எந்த பாதிப்புமே தரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையானவங்க. எல்லாருக்குமே பாராட்டும் வகையில் நடந்து கொள்ளக்கூடியதும் இவங்க தாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இவங்க மற்றவங்களுக்கு பாதிப்பு வராமல் வாழ்க்கையை நடத்துவாங்கன்னு யோசித்து பார்த்துக்கலாம். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னால் மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கவங்க. இந்த எண்ணம் அப்படிங்கிறது தெய்வத்திற்கு நிகரானதுங்க. ஸோ இப்படிப்பட்ட குணம் கொண்ட மகர ராசிக்காரங்களை வருஷத்துடைய கடைசி நாளில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்ய போகுதுங்க. எந்தெந்த வகையில் அது நல்லது செய்யும், அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், இதை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது லக்ஷ்மி நாராயண யோகத்தோட பலன்தாங்க இப்போது மகரத்திற்கு மறுபிறவி தரக்கூடிய அமைப்பில் வேலை செய்ய போகுது. சொல்லப்போனால் அதிர்ஷ்டம் கொட்டுங்க, சூப்பரான அதிர்ஷ்டம், பணம் கொட்ட போகுது. இப்போது உடனே மகர ராசிக்கு யோசிப்பீங்க, கொட்டுமா, என்னோட பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு பணம் கொடுத்தா போதும், நான் உழைச்சி கட்டிக்கிறேன், கடவுளே இந்த வாய்ப்பை மட்டும் கொடு. இதை தான் வந்துட்டு மகரம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. திடீர் பணத்தையோ திடீர் அதிர்ஷ்டத்தையோ இதையெல்லாம் வந்துட்டு எப்பவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனாலுமே வாய்ப்புகள் உங்களுக்கு அப்படிதாங்க வரப்போகுது. தெய்வம் போல நிறைய உறவுகள் உங்களுக்கு கை தூக்கி விட போகிறாங்க. உங்களுடைய மனம் வெளியில் மாட்டிருச்சுல, எந்த ஒரு விஷயத்துக்காகவோ உங்களுடைய பணம் வந்து வெளியில் எங்கேயாவது மாட்டியிருந்தால் கூட அந்த பணம் இப்போ திரும்ப கிடைச்சாலே பல பிரச்சனையை சரி கட்டிடலாம் இல்லையா? உங்ககிட்ட வாங்கிட்டு பணம் கொடுக்க முடியாதுன்னு ஏமாத்துறவங்கள தன்னால் பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த யோகம் கொடுக்குதுங்க. குறிப்பாக புதன் சுக்கிரன் ஒரே ராசியில் இணையறதுனால லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகி இருக்குங்க.
ஜோதிட ரீதியாக நிறைய யோகங்கள் இருக்குங்க. ஆனால் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பணம் வேணும்னா லக்ஷ்மி தேவியை கும்பிடணும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரணும், லக்ஷ்மி தேவன் வீட்டில் தங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பார்க்கக்கூடிய வீடியோக்களும் இப்படி தான் இருக்குங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் தேவை இல்லையா? ஸோ லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் தாங்க இப்போ வந்து உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னு இந்த யோகம் நமக்கு பலன் கொடுக்க போகுதுங்க. நிதி ரீதியாக, அதாவது பணம் ரீதியாக, தொழில்முறை ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக எதிர்பார்த்த அதிர்ஷ்டம், வெற்றி, எதிர்பாராத வெற்றியையும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைய போகிறீங்க. அதிர்ஷ்டத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. லக்ஷ்மி நாராயண யோகம் முற்றிலுமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுங்க. இதனால் பணம், நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கான அங்கீகாரம், உங்கள் வேலைக்கான அங்கீகாரம், உங்கள் திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள், அதே மாதிரி முதலீடு செய்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலிக்குங்க. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை முடிவுக்கு வருது. கடன் தொல்லைகளில் இருந்து முழுவதுமாக விடுபட போகிறீங்க. பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ உங்களை விட்டு தன்னால் விலக போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையுங்க. உறவுக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. ஒட்டு மொத்தமாக நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஸோ பணம் கையில் இருந்தாவே உறவுக்காரங்கள் எல்லாம் தன்னால் வந்து பேசுவாங்க. பிரச்சனைகளை எல்லாம் மறந்துடுவாங்க. நீங்கள் அடித்தா கூட பரவாயில்ல சாமி, நீ வா அப்படின்னு இப்படின்னு கொஞ்சுவாங்க. தன்னால் தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி வருவாங்க. அந்த அளவுக்கு வீட்டில் செல்வம் தங்குங்க. பணியிடங்களில் ஊதிய உயர்வு கிடைக்கும். எதிர்பாராத செலவே வந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய வகையில் கையில் பணம் விளையாடுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நடக்க போகுது. நினச்ச காரியங்கள் எல்லாமே இனி சீக்கிரமாக கைகூடி வருங்க. தொழிலில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நெருங்கிய உறவுக்காரங்க உங்களுக்கு நிதி ரீதியாக உதவி செய்வாங்க. அதாவது பணம் கடனாக கொடுக்கறதுக்கு கூட அவங்கக்கிட்ட பணம் இருந்தால் தான் கொடுப்பாங்க இல்லையா? அதாவது பணக்காரனுக்கு எதுக்குங்க கடன் வாங்க போகிறான்? அவனுடைய டேக்ஸை குறைச்சிக்கிறதுக்கு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் உங்களுக்கு பணம் கொடுக்க போகிறாங்க. அதாவது இந்த அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பணத்தை பல வகைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கான அந்தஸ்தும் மரியாதையும் அதிகமாக போகுதுங்க. காதலாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், மகிழ்ச்சிகரமாக மாறப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க. குடும்பத்தாரோட வெளியூர் பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வெளிநாடு பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பண வரவு, ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ கூடுதலான வருமானம் வரும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கு கூட யோகம் இருக்குங்க. குழந்தை வரம் வேண்டி காத்துக்கிட்டு முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ இப்போ வீட்டில் மழலை சத்தம் கேட்குங்க. காதல் திருமணங்கள் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணம், நீங்கள் கொடுத்த பணமோ இல்லை வராத பணமோ எது வேணால் இருக்கட்டும், எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் இருக்குது. அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய நிதி ஆதாயங்கள் இப்போ சுமூகமாக முடியுங்க. வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம் கிடைக்க வாய்ப்பு அதிகம். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யுதுங்க. ஸோ இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாதிரியான முக்கியமான முடிவுகள் எடுத்தாலுமே சரிங்க, தயங்காமல் எடுங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகம். முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்குமே தயக்கம் வேண்டாங்க. எல்லா காரியங்களுமே கைகூடும். ஒட்டுமொத்தமாக தொழிலில் முன்னேற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் முன்னேற்றம்னு சொல்லலாம். ஜோதிட ரீதியாக அதிர்ஷ்டத்தோட உச்சம்பா இந்த யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் மகர ராசி மகர லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு சொல்கிறேங்க. லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்காங்க. இதனால் இடம், பொருள், வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட், ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகுது. விரயத்தில் அமர்ந்த சூரியன் செவ்வாய் எல்லாமே கால் முட்டி இந்த மாதிரி மறைமுகமாக கொஞ்சம் அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி கூட ஒரு அமைப்பை கொண்டு வருவாங்க. அதனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் கூட லோன் கிடைக்குங்க. மூணாவது இடத்துல சனி பார்க்குறாரு. தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே இருந்திருக்குங்க. ஆனால் குரு வக்ரமாக இருக்கிறது உங்களுக்கு வங்கி கடன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஆரோக்கியம் யாராவதுடைய சவகாசமெல்லாம் இல்லாமல் போயிருக்குங்க. இப்போ உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய கெட்டவங்க எல்லாமே உங்களை விட்டு ஒளிஞ்சு போகிறாங்க. வெளியூர், வெளிநாடு, தூரதேச பயணம் போகிறதுக்கான யோகம் இருக்குங்க. ஆஸ்திரேலியா, தாய்லாந்துலாம் செட்டில் ஆகக்கூடிய யோகம் கூட இருக்குது. பெரிய பிரச்சனைகள் எல்லாமே ஓஞ்சு போச்சு. டென்ஷன் குறையும். இது ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. தூக்கமின்மை ஏற்படும். திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கணும். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும், சத்தான உணவு எடுத்துக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், நேர நேரத்துக்கு தூங்கணும். ஓகேங்களா? உலகத்தில் நல்ல ஏற்றம் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களையுமே வெற்றி பெறுவீங்க. காசு பணத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, 100க்கு 90% நல்லா இருக்குங்க. குறிப்பாக அயன சயன பத்மநாத சுவாமியை அனுதினமும் வழிபாடு செய்கிறதுக்கு இன்னும் அதிகப்படியான நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பார்க்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே மகர ராசி ஒரு நினப்பு வச்சுருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையோட ரகசியமே அதுவாக தான் இருக்குங்க. எண்ணம் போல வாழ்க்கை. ஸோ என் தூய்மையாக எப்போவுமே வச்சுருப்பீங்க. எல்லாரையுமே மதித்து நடந்துக்குவீங்க. உங்கள் எண்ணம் அழகாக இருக்கிறதுனால நீங்களும் அழகாக இருப்பீங்க. ஸோ உங்கள் மனசு தூய்மை, புத்தியும் தூய்மை. தனக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை தான் மற்றவங்களுக்கும் இருக்கணும். மற்றவங்களினுடைய உணர்ச்சிக்கும் மதிப்பளிக்கிறதுனால மட்டும்தான் நீங்கள் இன்றைக்கும் ஏதோ வாழ்க்கையில் சமாளிக்க முடியுதுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாமே இப்போது சிறப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் மண்ணை அள்ளி பிடிச்சாலுமே பொன்னாக மாறுதுங்க. தொட்டது எல்லாமே தொடங்க போகுதுங்க. வியாபாரத்தில் இருக்கீங்களா, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் முதல் போடுறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப.